കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓടിട്ടാ. കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്, കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ ഉപ്പ്.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris இல் உள்ள எலன் மஸ்கின் எக்ஸ் சமூக வலைத்தள நிறுவன அலுவலகத்தில் France நாட்டு போலீசார் திடீர் சோதனை நடத்தியுள்ளனர். பிரான்சின் வலதுசாரி தலைவரான மரின் லுப்பென் மீதான 5 ஆண்டு பொது பதவி தடையை மேல்முறையீட்டு நீதிமன்றம் உறுதி செய்ய வேண்டும் என்று அரசு வழக்கறிஞர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பிரான்சில் ரசம்பிளமோ நேஷனல் சார்பில் ஜோதா பாதலா குடியரசுத் தலைவர் வேட்பாளராக களம் இறக்கப்பட அதிக வாய்ப்புள்ளது. France வரவு செலவு திட்டத்தில் மாணவர்களுக்கான 1 யூரோ உணவு திட்டம் மற்றும் குறைந்த வருமானம் கொண்டவர்களுக்கான ஊக்குவிப்பு தொகை உயர்வு போன்ற சமூக நல திட்டங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. France நீதிமன்றம் 2 பிரெஞ்சு இஸ்ரேலிய பெண்கள் மீது இனப்படுகொலைக்கு உடந்தையாக இருந்ததாக தெரிவித்து கைது ஆணை பிறப்பித்துள்ளது. பிரான்சில் 14 வயது மாணவன் ஒருவன் 60 வயது கலை ஆசிரியையை வகுப்பறையில் வைத்து கத்தியால் குத்தியுள்ளான். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
கண்டுட்டேன் கண்டுட்டேன் கண்டுட்டேன். இவரால் இந்த வீட்டு எத்தனை நேரம் சட்டிவான உடைஞ்சிருக்கும், கதவு பூட்டப்பட்டிருக்கும். எப்ப பார்த்தாலும் கிங்ஸ் தூள் கொண்டா கொண்டாண்டா நானும் எங்கே அலைகிறது.
வீட்டுக்காரர் விரும்பின அத்தனை பொருட்களும் இஞ்ச இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. உலகில் முதல் தரம் வகிக்கும் ஒரே சைவ உணவகம் சரவணபவன். Paris கார்தினோட்டில் விதம் விதமான சைவ உணவு வகைகளுடன் உங்களை வரவேற்கின்றது சரவணபவன்.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். Paris இல் உள்ள எலன் மஸ்கின் எக்ஸ் சமூக வலைத்தள நிறுவன அலுவலகத்தில் France நாட்டு போலீசார் பிப்ரவரி 3ஆம் தேதி அதிரடி சோதனை நடத்தியுள்ளனர். சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான படங்கள், பாலியல் ரீதியான படங்கள் மற்றும் வீடியோக்கள் பரப்பப்படுவதை தடுக்க தவறியது குறித்து இந்த விசாரணை நடத்தப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு ஜனவரியில் எக்ஸ் தளத்தின் அல்காரிதம் மற்றும் தரவு பிரித்தெடுத்தல் குறித்து தொடங்கப்பட்ட விசாரணை தற்பொழுது அதன் செயற்கை நுண்ணறிவு கருவியான கிராக் மற்றும் அது உருவாக்கும் சர்ச்சைக்குரிய உள்ளடக்கங்கள் வரை விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. Paris அரசு வழக்கறிஞர் அலுவலகம் எலன் மஸ்க் மற்றும் முன்னாள் CEO Linda யக்காரினோ ஆகியோரை வரும் ஏப்ரல் 20ஆம் தேதியன்று நேரில் முன்னிலையாகி விளக்கம் அளிக்குமாறு அழைப்பானை அனுப்பியுள்ளது. இந்த சோதனையில் பிரான்சின் இணையவழி குற்றப்பிரிவு மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் புலனாய்வு அமைப்பான யூரோபோல் ஆகியவை இணைந்து செயல்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கை குறித்து எக்ஸ் நிறுவனம் இதுவரை அதிகாரப்பூர்வமான பதில் எதனையும் அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் இதுபோன்ற விசாரணைகளை அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று அந்த நிறுவனம் விமர்சித்திருந்தது. France நாட்டின் வலதுசாரி தலைவரான மரின் லூபென் மீதான 5 ஆண்டு பொது பதவி தடையை மேல்முறையீட்டு நீதிமன்றம் உறுதி செய்ய வேண்டும் என்று அரசு வழக்கறிஞர்கள் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி அன்று கோரிக்கை முன்வைத்துள்ளனர். ஐரோப்பிய நாடாளுமன்ற நிதியை தவறாக பயன்படுத்தியதாக மரின் லூபென் மற்றும் அவரது ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி நிர்வாகிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. மரின் லூபென்னிற்கு 5 ஆண்டு பொதுப்பதவி தடை, 4 ஆண்டுகள் சிறை தண்டனை, இதில் 3 ஆண்டுகள் நிறுத்தி வைக்கப்பட்ட தண்டனை மற்றும் 1,00,000 யூரோ அபராதம் விதிக்க வேண்டும் என்று Paris மேல் முறையீட்டு நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர்கள் வலியுறுத்தினர். இந்த 5 ஆண்டு தடை உறுதி செய்யப்பட்டால் 2027ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள France குடியரசுத் தலைவர் தேர்தலில் மரின் லூபென் போட்டியிட முடியாத நிலைமை ஏற்படும். மரின் லூபென் இந்த குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து மறுத்து வருகின்றார். நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு இந்த ஆண்டு கோடை காலத்தில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒருவேளை மரின் லூபென் போட்டியிட தடை விதிக்கப்பட்டால் அவருக்கு பதிலாக 30 வயதான ஜோதா பாதலா குடியரசுத் தலைவர் வேட்பாளராக களம் இறக்கப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா இடம் நிற்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான வருத்தம்.
என்ன வருத்தம்?
அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆகும்?
கார் வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஓ, விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது தெரிவு கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம்.
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம். காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
ERS Auto உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
ERS Auto 65 ரூ மொரிஸ் பெர்த்தோ 93 120 லா குர்னோவ்.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி 3500 பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
பிரான்சின் வலதுசாரி தலைவரான மரீன் லூபென் மீதான ஐரோப்பிய நாடாளுமன்ற நிதி மோசடி வழக்கில் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் அவருக்கு 5 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க வேண்டும் என்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். இந்த தண்டனை உறுதி செய்யப்பட்டால் 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலில் அவர் போட்டியிட முடியாது. இந்த நெருக்கடியை சமாளிக்க ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி சில தந்திரோபாயங்களை கையாளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரீன் லூபென் போட்டியிட முடியாவிட்டால் கட்சியின் தற்போதைய தலைவரும் லூபென்னின் மிகவும் நம்பிக்கைக்கு உரியவருமான 30 வயது ஜோதா பாதலா குடியரசுத் தலைவர் வேட்பாளராக களம் இறக்கப்பட அதிக வாய்ப்பு உள்ளது. இந்த தீர்ப்பை மக்களாட்சிக்கு எதிரானது என்று லூபென்னை தடுக்க ஆளும் வர்க்கம் செய்த சதி என்றும் மக்களிடம் கொண்டு சென்று அனுதாப வாக்குகளை பெற முயல்வார்கள். இந்த மேல்முறையீட்டு வழக்கின் தீர்ப்பு 2026 கோடையில் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை தண்டனை உறுதி செய்யப்பட்டால் பிரான்சின் உயரிய நீதிமன்றமான கூது கெசாசியோனில் மேல்முறையீடு செய்து 2027 தேர்தலுக்கு முன்னதாக தடையை நீக்க அல்லது தள்ளி போட சட்ட போராட்டத்தை தொடரலாம். நாடாளுமன்றத்தில் 120 உறுப்பினர்களை கொண்டுள்ள ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி இந்த தீர்ப்புக்கு பின்னர் அரசாங்கத்திற்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அரசியல் நெருக்கடியை ஏற்படுத்தலாம். 5 ஆண்டு தடையை 1 அல்லது 2 ஆண்டுகளாக குறைக்க வாதிடுவதன் மூலம் 2027 ஏப்ரல் தேர்தலுக்குள் தடையை முடிவுக்கு கொண்டுவர முயற்சிக்கலாம். அரசு தரப்பு தற்பொழுது 4 ஆண்டுகள் சிறை தண்டனை, இதில் 3 ஆண்டுகள் நிறுத்தி வைக்கப்படும் மற்றும் 1,00,000 யூரோ அபராதத்தையும் பரிந்துரைத்துள்ளது. இறுதி தீர்ப்பு வரும் வரை லூபென்னின் அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகவே உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் 4 மாத கால அரசியல் முடக்கத்திற்கு பின்னர் பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு தலைமையிலான அரசு 2026 ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை பிப்ரவரி 2ஆம் தேதி இறுதி செய்துள்ளது. நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாத நிலையில் அரசியலமைப்பின் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டது. நாடாளுமன்ற வாக்கெடுப்பை தவிர்க்க பிரதமர் லூகோர்னு 49.3 விதியை பயன்படுத்தினார். இதற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த 2 நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் பிப்ரவரி 2ஆம் தேதி அன்று தோல்வியடைந்ததை அடுத்து வரவு செலவு திட்டம் தானாகவே நிறைவேறியதாக அறிவிக்கப்பட்டது. நாட்டின் நிதி பற்றாக்குறையை 2025 இருந்து 5.4 இருந்து 2026 5ஆக குறைக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது ஆரம்பத்தில் திட்டமிடப்பட்ட 4.7 இலக்கை விட அதிகமாகும். இராணுவ செலவினங்களுக்காக கூடுதலாக 6.5 பில்லியன் யூரோ ஒதுக்கப்பட்டுள்ளது. இது வரவு செலவு திட்டத்தின் இதயம் என்று வர்ணிக்கப்படுகிறது. மாணவர்களுக்கான 1 யூரோ உணவு திட்டம் மற்றும் குறைந்த வருமானம் கொண்டவர்களுக்கான ஊக்கத்தொகை உயர்வு போன்ற சமூக நல திட்டங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. பெரும் நிதி நிறுவனங்கள் மற்றும் அதிக வருமானம் ஈட்டுவோர் மீது புதிய வரிகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் சுமார் 7.3 பில்லியன் யூரோ கூடுதல் வருவாய் எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரான்சின் பொதுக்கடன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 118.2% உயரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இது ஐரோப்பிய ஒன்றியத்தின் விதிமுறைகளை விட மிக அதிகம் என்பதால் France கடும் பொருளாதார அழுத்தத்தில் உள்ளது. இந்த வரவு செலவு திட்டம் தற்காலிகமாக அரசியல் ஸ்திரத்தன்மையை கொண்டு வந்தாலும் 2027 அதிபர் தேர்தலுக்கு முன்னைய காலகட்டத்தில் பிரான்சின் நிதி நிலைமை தொடர்ந்து கவலைக்குரியதாகவே இருக்கும் என பொருளாதார வல்லுநர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings Travels La Chapelle. VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. France நீதிமன்றம் 2 பிரெஞ்சு இஸ்ரேலிய பெண்கள் மீது இனப்படுகொலைக்கு உடந்தையாக இருந்ததாக தெரிவித்து கைது ஆணை பிறப்பித்துள்ளது. காசா பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்ட மனிதாபிமான உதவி லொரிகளை 2024 2025 ஆண்டுகளில் நெட்சானா, கெரம் ஷாலோம் எல்லை சாவடிகளில் தடுத்து நிறுத்தி இடையூறு விளைவித்ததாக இந்த 2 பெண்கள் மீதும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. உதவிப் பொருட்களை தடுப்பதன் மூலம் இனப்படுகொலைக்கு உடந்தையாக இருந்தது மற்றும் பொதுவெளியில் இனப்படுகொலைக்கு தூண்டுதல் செய்ததாக பிரெஞ்சு நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பல மனித உரிமை அமைப்புகள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அளித்த புகார்களின் அடிப்படையில் இந்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. இந்த கைது ஆணைகள் கடந்த 2025 கோடையில் பிறப்பிக்கப்பட்டாலும் பிப்ரவரி 2ஆம் தேதி அன்றுதான் இது பற்றிய தகவல் பொதுவெளியில் வெளியாகியுள்ளது. இந்த இரண்டு பெண்களும் தற்பொழுது இஸ்ரேலில் வசித்து வருகின்றனர். இந்த நடவடிக்கையை யூத எதிர்ப்பு பைத்தியகாரத்தனம் என்று விமர்சிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் France சிறையில் அடைக்கப்படும் எண்ணம் தமக்கு இல்லை என்றும் அந்த இரு பெண்களும் கூறியுள்ளனர். பிரான்சில் பாடசாலை மாணவன் ஆசிரியையை கத்தியால் குத்தியுள்ளார். ஆசிரியை உயிருக்கு போராடி வருகிறார். பிரான்சின் தென்கிழக்கிலுள்ள வார் மாவட்டத்தில் இருக்கும் சனாரி சுமேர் நகரில் அமைந்த லா கிஷார்ட் உயர்நிலை பள்ளியில் பிப்ரவரி 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. 14 வயது மாணவன் ஒருவன் 60 வயது கலை ஆசிரியையை வகுப்பறையில் வைத்து மார்பு மற்றும் உடல் பகுதிகளில் 4 தடவைகள் கத்தியால் குத்தியுள்ளான். சுமார் 20 மாணவர்களுக்கு முன்னால் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. படுகாயமடைந்த ஆசிரியை தற்பொழுது மருத்துவமனையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றார். தாக்குதலுக்கு பின் மாணவன் தப்பியோட முயன்றான். ஆனால் பள்ளி வளாகத்திலேயே காவல்துறையினரால் அந்த மாணவன் கைது செய்யப்பட்டான். அவன் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முதல்கட்ட விசாரணையில் அரசியல் அல்லது மத ரீதியான காரணங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை. இருப்பினும் அந்த மாணவனுக்கும் ஆசிரியைக்கும் இடையே சமீப காலமாக மோதல்கள் மற்றும் மனக்கசப்பு இருந்ததாக அரசு வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். France கல்வி அமைச்சர் எதுவா ஜெஃப்ரே உடனடியாக பள்ளிக்கு விரைந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறியுள்ளார். தாக்குதலால் அதிர்ச்சியடைந்துள்ள மாணவர்களுக்கு மனநல ஆலோசனை வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. France பாடசாலைகளில் சமீப காலமாக ஆசிரியர்கள் மீதான வன்முறை தாக்குதல்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருவது பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.